எழுபத்து நான்கு வயதில் இரட்டை பெண் குழந்தைகளுக்கு தாயாகி உலகின் மிக வயதான தாய் என்ற பெயரை பெற்றுள்ளார் இந்தியர் ஒருவர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பகுதியில் உள்ள அங்காளம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. குப்பையில் கிடந்த தங்க காப்பை கண்டுபிடித்து உரியவர்களிடம் ஒப்படைத்த சேலம் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக இருபத்திரண்டு தமிழக மீனவர்களை கைது செய்தது இலங்கை கடற்படை. தூத்துக்குடி அருகே உறவினர்களுடன் குளத்தில் குளிக்கச் சென்ற ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று குழந்தைகள் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். கர்நாடகாவில் மார்ச் இருபத்தொன்றாம் தேதிக்குள் ராமர் கோயிலை குண்டு வைத்து தகர்க்கப்போவதாக மிரட்டல் கடிதம் வந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் பல பகுதிகளில் செயல்படுத்தப்படவுள்ள முப்பத்தெட்டு திட்டங்களை இன்று காணொலிக்காட்சி மூலம் திறந்து வைத்தார் மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி. மகாராஷ்டிராவில் பிரசாதத்தை உட்கொண்ட அறுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பெங்களூருவில் கடும் தண்ணீர் தட்டுப்பாடு நிலவி வருவதால் குடியிருப்புவாசிகள், பள்ளிகள், அலுவலகங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள் கடும் தண்ணீர் தட்டுப்பாட்டை சந்தித்து வருகின்றன. அருணாச்சல பிரதேசத்தில் பதிமூன்று ஆயிரம் அடி உயரத்தில் கட்டப்பட்ட உலகிலேயே மிக நீளமான இரட்டை சுரங்கப்பாதையை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். உலக அளவில் வழங்கப்படும் தொன்னூற்றாறாவது ஆண்டு அகாடமி விருதுகள் இன்று மார்ச் பத்தாம் தேதி இரவு லாஸ் ஏஞ்சல்ஸில் உள்ள ஓவேஷன் ஹாலிவுட்டில் உள்ள டால்பி தியேட்டரில் நடைபெற உள்ளது. கோவை ஈஷா மையத்தில் மகாசிவராத்திரி. கணவரோடு சென்று மெய்மறந்து தியானம் செய்த அமலா பால். அமெரிக்க ஆபாச நடிகை சோஃபியா லியோன் வயது இருபத்தாறு, அவரது வீட்டில் சந்தேகத்திற்கிடமான முறையில் இறந்து கிடந்தார். தமிழ் திரையுலகில் வளர்ந்து வரும் இளம் நடிகரான கவின் படப்பிடிப்பிற்கு சரியான நேரத்தில் வருவதில்லை என பிரபல தயாரிப்பாளர் ஒருவர் குற்றச்சாட்டை முன்வைத்து இருந்தார். சவுதி அரேபியாவிற்கு சுற்றுலா சென்றுள்ள நயன்தாரா, விக்னேஷ் சிவன் ஜோடி அங்கு எடுத்த ரொமான்டிக் புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளனர்.